கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் தெய்வமே, அப்பா, மனுக்குலத்துக்கு ரட்சிப்பு நிறைவேற நீர் நித்தம் செயல்படுகிறவராய் இருக்கிறீர். தேவன் நம்மை ரட்சித்திருப்பது விசுவாசத்தினால் மாத்திரமே ரட்சிப்பார். ரட்சிப்பிற்காக நாம் வேறு எந்த நற்செயலையும் செய்தாலும் தேவன் அதை ஏற்றுக்கொள்கிறதில்லை. கர்த்தருடைய வார்த்தை மூலமாகவும் விசுவாசிகள் மூலமாகவும் திருச்சபை மூலமாகவும் கர்த்தர் இதை குறித்து அடிக்கடி உங்களிடத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால், நீங்கள் ரட்சிக்கப்படும்படி கிறிஸ்து சிந்தை உள்ளவராக இன்றைய இரட்சணிய நாள் இதுவே, அனுக்கிரக காலம் இன்று, மனதை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து பின்மாறி முன்மாறி ஆவியால் எங்களை நிறையும் அப்பா. இந்த நாளிலேயும் உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பாவங்களுக்கும் சோதனைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இன்று நான் என்ன செய்ய போகிறேன் என்ற திகைப்போடு பயத்தோடு கவலையோடு யார் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் இம்மானுவேலராய் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்லி நீர் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும். ஆண்டவரே, ரட்சிப்பின் நிச்சயம் பெற்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எந்த இடத்திலே இருந்தாலும் உம்முடைய அன்புக்கு சாட்சிகளாய் இருக்க காத்துக்கொள்வீராக. அவர்களுடைய வார்த்தை, அவர்களுடைய நடக்கை எல்லாமே அவர்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்துகிறதாய் இருக்க கர்த்தர் தாமே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீரே இரட்சகர் என்ற நிச்சயமற்ற யார் யார் எல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்றால், நீர் அவர்களுக்காக பட்ட பாடுகளை உண்மையாய் அவர்கள் உணர்ந்து தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து உம்மை தங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ள இன்றே உம்முடைய பிள்ளைகள் என்ற நிச்சயத்தையும் பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். வாஞ்சையோடு இருக்கிற ஒவ்வொருவரும் தொடர்ந்து உம்மை தேடி கண்டு கொள்ள நீரே கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.